Bye bye friends, like channel subscribe பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
இவ தான் யூடியூபர் ஆயிட்டா.
பாரு. பாருங்க வீடியோ. ஹாய் friends, எங்க தோட்டத்தில் ஒரு பூ வச்சுட்டு வந்து.
யாருக்கு அந்த பூ?
நான் தான்.
பூ யார் பறிச்சது? நீயா? யாருக்காக பறிச்ச?
தோட்டத்தில் இருக்க பேச்சு. தோட்டத்தில் இருக்க எங்க அம்மா பூ கட்டிட்டு இருக்காங்க.
பூ கட்டிங்கிறாங்களா? ஆ.
Thank you, bye friends.
பூ யாருக்கு கொடுக்க போற?
அம்மாக்கு. டாடா, பாய் friends.
வேற என்ன பறிச்சீங்க?
வேற எதுவும் படிக்கல. கொஞ்சம் போய் அங்க பறிச்சுட்டு வந்துடுறேன், அப்புறம் காமிக்கிறேன்.
என்ன பறிச்சீங்க சொல்லுமா.
செம்பருத்தி பூ.
நாங்க போயிடலாம்.
எங்க எங்க போற?
அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ல.
என்னம்மா பறிக்கிறா? இப்போ என்ன பறிக்கிறா? இந்த பூ செடியில இருந்தா பறிச்சியா?
நெக்ஸ்ட்.
இந்த பூ பேர் என்னன்னு தெரியுமா உனக்கு?
தெரியாது. இது செம்பருத்தி பூ.
இது என்ன பூ?
மல்லிகை பூ.
என்ன பூ?
இது மல்லிகை பூ, செம்பருத்தி பூ.
அது மல்லிகை பூவும் இல்லை, அம்பிகா பூவும் இல்லை, அது வந்து இட்லி பூ சொல்லுவாங்க.
ஆ, இது இட்லி பூ. இது இது வந்து மலையில இருக்க மாதிரி இந்த
என்ன பூ? ஆ, முருகருக்கு வைப்பாங்களாம் அந்த பூ, ரெட் கலர்.
இருக்காங்கல்ல, அந்த செவ்வாய்.
ஆ, செவ்வாய்.
பூ.
செவ்வாய் பூ. ஆ.
செவ்வாய் பூ. இந்த காலத்துக்கு ஃபுல்லா பூ தான். நெக்ஸ்ட் இந்த பூ வந்து ஆரஞ்சு கலர் பூன்னு கேரட் பூன்னு சொல்லுவாங்க.
அது இது என்ன பூ? கேரட் பூவா? கனகாம்பரம்ப்பா அது.
கனகாமரம் பூ.
ஆ. உனக்கு பூவோட பேரே தெரியல பட்டு.
செம்பருத்தி பூ.
ம், என்ன பண்ற?
அது மூணு பாருங்க. ஆ, செம்பருத்தி பூ.
அது செம்பருத்தி பூ இல்லை, செம்பருத்தி பூ வேற மாதிரி இருக்கும்.
செ ட ர தி பூ, செம்பருத்தி பூ.
இப்போ எங்கே போறீங்க? அந்த செம்பருத்தி பூவை பறிச்சுடுன்னு சொல்லிட்டு இப்போ ஏணி மேலே ஏறுறாங்க. எங்கே ஏறுறாங்க இது? ஏம்மா ஏணி மேலே ஏறுற? என்ன பறிக்க போறீங்க? மாங்காவா?
இல்ல.
ஆ.
மேலே ஏறி உட்கார போறேன்னு.
ஏணி மேலே ஏறி. ஆ.
இந்த பூவை புடிக்கலாடி.
ஆ, காட்டு.
இந்த பூ எடுத்து போன்னு காமி.
ஆ, பூவை பறிச்சாச்சு. மாங்காய் மரத்து மேலே ஏறுறதுக்காக ஏணி பறிச்சு. ம்.
எங்க?
பழாப்பழம்.
என்ன பழம்?
பழாப்பழம்.
பயாப்பயமா? கேட்டுங்க friends, பயாப்பயமா.
எவ்வளோ?
என்ன பழம் அது?
பழாப்பழம்.
பழ
பலாப்பழம். இது எங்க ஆயா வளர்த்து கொடுத்துருக்காங்க. அதனால நாளைக்கு பெருசா வந்துச்சுன்னா டேஸ்டி சாப்பிடலாம். நெக்ஸ்ட் மாங்காய் மரம். friends, இங்க பாருங்க, மாங்காய் மேலே இதுவும் ஹைட்டா இருக்கு, அந்த மாங்காய் மரம் ஹைட்டா இருக்கு. நெக்ஸ்ட் இந்த பூவெல்லாம் பார்த்தீங்களா friends?
என்ன பூ?
எவ்வளோ அழகா குட்டி குட்டியா இருக்கு. அதான்.
என்ன பூ அது?
நெக்ஸ்ட் வாங்க.
அது அந்த பூ பேர் சொல்லு கொஞ்சம். கரெக்டாக சொல்லு.
கண்பத்தி பூ.
கனகாம்பரம்.
கனகாமரம் பூ.
ம்.
நெக்ஸ்ட் வாங்க friends.
பறிக்க போறீங்க?
மாங்காய் பறிக்க போறோம். என்ன ஹைட்டா தூக்கிட்டு யாரும் இல்லை. அதனால எங்க அப்பா தூக்க போறாரு. அதான்
கைக்கு எட்டுற மாதிரியே மாங்காய் இருக்குது போல இருக்கு.
நெக்ஸ்ட் வாங்க friends.
எங்க friends?
நான் இங்கே செய்தோம், நீங்க வாங்க.
போய் தோட்டத்தை ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு இது பண்ணிட்டு இருக்கோம். என்ன பண்ணுறீங்க?
ஏய், டாடி!
டேடியா கூப்பிடா பாத்தியா?
டாடி!
ஆ.
அந்த மீன் எடுக்க முடியல.
என்ன இருக்கு அதில்?
ஹெல்ப் பண்ணுவாரு. டாடி வா டாடி.
எதுக்குன்னு தெரியல. எதுமா? ஓ, இதுல என்ன இருக்கு?
மீன்.
ஓ, இது உள்ள மீன் இருக்கா? மீன் நீ வளர்க்குறியா?
இல்ல, எங்க மாமா மாமி.
ஆ, உங்க மாமா மாமி வளர்க்குறாங்களா மீன்?
நெக்ஸ்ட் லெமன். லெமன்ல நம்ம செய்வோம் லெமன்.
என்னது அது? லெமனா?
ம்.
ம்.
லெமன்.
நான் செடி தண்ணி பண்ண.
சின்ன லெமன்.
நகரு.
ம். போ, அந்த லாஸ்ட்டில் போ.
friends, இங்க பாருங்க.
இந்த பூ பேர் இப்போ அது கரெக்டாக சொல்லு. அந்த பூ பேர் கரெக்டாக சொன்னீங்கன்னா உனக்கு ஒரு சாக்லேட்டு. என்ன பேர்? என்ன பூ? கனகாஸ், கரெக்டாக சொல்லு.
கரங்கா.
என்ன பேர்?
கரங்கா.
கரெக்டாக சொன்னீங்கன்னா உனக்கு சாக்லேட்டு.
கரங்கா மரம்.
சாக்லேட்டே தேவையில்லை, லெமன் அப்படியே செஞ்சு வச்சுட்டு.
ம். கனகாம்பரம்.
கரங்கா மூலம்.
கனகாம்பரம்.
ஆமா, கரங்கா மரம் தான்.
சின்ன சின்ன காயெல்லாம் பறிச்சுட்டா இடியட்டு.
கை வச்சோடனே.
என்னாச்சு?
பாருங்க friends, இங்க வந்து இங்க தோண்ட போறோம்.
செடிக்கு, அந்த செடிக்கு, இந்த செடி தண்ணி ஊற்றலையா?
இது தண்ணி ரொம்ப அது என்ன, அது பில்லு.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க எலிக்குட்டி?
நெக்ஸ்ட் இந்த கிறிஸ்மஸ் மரம்.
அது கிறிஸ்மஸ்.
அது கிறிஸ்மஸ் மரமா? ஆ.
பெருசு, மொத்தத்தையும் சின்னது. இதுவும் பெருசு.
ஒரு ரெண்டு வேறு வேறு கனகாமரமா? அது கொஞ்சம் லைட்டாக ரெட்டாக இருக்க மாதிரி இருக்குது. இது லைட் ரெட்டாக இருக்குது.
இதான் வந்து கடைங்கள்ல விற்கிற இது மார்க்கெட்ல அதிகமாக கிடைக்கும். இது வந்து ஊசி கனகாமரம் சொல்லுவாங்கல்ல, அது இது.
ஊசி கனகாமரம்.
இது வந்து நல்லா நல்லா மொறப்பா இருக்கும்.
Friends,
இந்தா.
Bye bye friends, like channel subscribe பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
இவ தான் யூடியூபர் ஆயிட்டா.
பாருங்க வீடியோ.